ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம். அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் sevvai peyarchi ஒரு மனிதனுக்கு முக்கியம், ஏன் செவ்வாய்ன்ற கிரகம் ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாம் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அந்த முயற்சிக்கு முழு முழு காரகர் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் செவ்வாய் நல்ல பலமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தோல்விகள்ன்றது சகஜமா எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜாதகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பலம் பெற்ற ஜாதகம் மட்டுமே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல முயற்சி பண்ண எல்லா அட்டம்ப்ட்டும் ஃபெயில் ஆச்சு, கடைசி ஒரு முயற்சி எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்துல பலமா இருக்கும்போது எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா செவ்வாய் பகவானுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கவங்க பல தடவை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் 28ல இருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்களுக்கு ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் பெறப்படுறார். இது இன்னும் விசேஷம். ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் பலவிதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். அதுபோல இந்த செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் இருக்கிறதுனால வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்க முடியும். அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு பாசிட்டிவா இருக்கு, சில பேர் நெகட்டிவா இருக்கு. அது என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றது டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு sevvai peyarchi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், poosam ayilyam நட்சத்திர அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் யோகாதிபதி. ஏன்னா 5ஆம் அதிபதி திரிகோணாதிபதி, 10ஆம் அதிபதி கேந்திராதிபதினு சொல்லுவோம். இது ரெண்டும் சேர்ந்த ஒரே கிரகமாக அமைவதால் இதை வந்து யோகாதிபதினு சொல்லுவோம். இந்த யோகத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான sevvai peyarchi இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது ராஜயோகம்னு சொல்லலாம், அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், உங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளை கொடுக்கும்னு சொல்லலாம், கடன் பிரச்சனைகளை தீர்க்கும்னு சொல்லலாம். எல்லா விதமான யோகத்தையும் கொடுக்கவர் தான் யோகாதிபதி. அப்ப இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை சார். அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டேன் வாழ்க்கையில, நான் படாத பாடுபட்டேன், அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன் இந்த கடன் பிரச்சனைனால. கடன் வாங்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கு பாருங்க, ரொம்ப பெரியதா இருக்கு, அதுல இருந்து நிவர்த்தியே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் அந்த கடன் நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு யோகாதிபதியா மாற போறாரு. கண்டிப்பா அதுல நிவர்த்தி ஆகும், அது எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப அந்த கடன் எப்படி நிவர்த்தி ஆகும்? வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில நல்ல சம்பளம், நல்ல பதவி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நிறைய பேருக்கு இடம் விற்கல, வீடு விற்கல, அதனால எனக்கு கடன் அதிகமாயிருச்சு, அந்த வீடு விற்றுருந்தா என் கடனை தீர்த்திருப்பேன், அந்த அஷ்டம சனியில வீடே விற்க முடியாமல் மாட்டிகிட்டு இருக்கேன், இப்போதான் 4 பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய கடகராசி அன்பர்கள் வெளிநாட்டிலையுமே இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அங்கே பிரிவினை, ஒரே வீட்டில் தனித்தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி அங்கே வேலை போய் அதில் சில அவமானங்கள் ஏற்பட்டு அங்கே தேவையில்லாத வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வந்திருக்கு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீசா முடிஞ்சு அங்கேயே ஸ்டே பண்ணி தேவையில்லாத பிரச்சனை சில பேர் மாட்டியிருப்பீங்க. இல்லை அங்கே முடிய போகுது சார், வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது, எப்போ எனக்கு வேலை கிடைக்கும்னு தெரியல சார்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பலவிதமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு sevvai peyarchi. அப்போ அந்த குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், அங்கே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். வெளிநாட்டில் போய் படித்த மாணவர்கள், நிறைய கடகராசி என்பவர்கள் வெளிநாட்டில் போய் படிச்சீங்க, அங்கே போய் கடைசியில் வேலை இல்லாமல் ரொம்ப ஒரு டெம்பரவரியாக ஏதோ ஒரு ஒர்க்கை எடுத்து செஞ்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த sevvai peyarchi அமையப்போகுது. நீங்கள் சூப்பராக உங்களுடைய கடன்லாம் தீர்த்து நல்லா இருக்க போறீங்க, கவலைப்படாமல் இருங்க. அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு கடந்த 3 வருடங்கள் நிறைய இருந்திருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் வாழ்க்கையில், இது மாதிரி நான் ஒரு காலகட்டத்திலாம் இருந்ததே கிடையாது அப்படின்னு வருத்தப்பட்டவங்க நல்லா நிறைய பேர் இருக்கீங்க. அதில் முக்கியமாக உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளத்தினால ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், நிறைய பேருக்கு ஆன்ஜியோ, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் சந்திச்சு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விபத்துகள்லாம் நடந்திருக்கு. அந்த பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி ஆகி நல்லா சிறப்பாக உங்கள் பழைய மாதிரி நீங்கள் உங்களுடைய வேலையை தொழிலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த sevvai peyarchi இருக்குது. இந்த sevvai peyarchi ஆனதுக்கப்புறம் ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் போய் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மாத்திரைகளுடைய அளவு குறையும். நீங்களே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, பரவாயில்ல டாக்டர் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு, நானும் பல கொஞ்சம் தெம்பாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. நிறைய பேருக்கு மன ரீதியான பாதிப்பு. மன ரீதியான பாதிப்பு எப்படி ஆயிருக்கும்னா, உங்கள் குழந்தைகளால் ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கும், மனைவியால் அவமானம், கணவரால் அவமானம், இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. சில பேர் பிரிவினை, சண்டை சச்சரவு, குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாத்துக்குமே தள்ளப்பட்டிருப்பீங்க. சொத்து தகராறு, குடும்பத்தில் பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நேரம். மன சந்தோஷமாக கணவன் மனைவி கூட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, அதுமாதிரி குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாமே சிறப்பாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த sevvai peyarchi கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி. ஏன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னு செவ்வாய் சொல்லும்போது எல்லா விதமான யோகத்தையும் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ திருமண வாய்ப்புகளை கொடுக்குமா சார்? நான் திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். பிரிந்து வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதுமாதிரி இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய, யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த sevvai peyarchi அமையப்போது. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த 40 நாளில் உங்களுடைய சிந்தனை என்னென்னா, ஒரு வீடு வாங்கியே தீரணும், ஒரு இடம் வாங்கியே தீரணும். இது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் வாங்கிடுவோம், அதற்கான உழைப்பை போடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சில பேர் வீடு வாங்குவீங்க, வீடு புக் பண்ணுவீங்க, இடம் வாங்குவீங்க, வண்டியாவது வாங்காமல் போக மாட்டீங்க இந்த 40 நாள். அதற்கான சிந்தனைகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா வாழ்க்கையில எப்பவுமே அந்த சிந்தனை தான் வந்து ஒரு முயற்சியை கொடுக்குது. அந்த முயற்சியை கொடுக்கக்கூடிய கிரகமும் செவ்வாயினால அந்த சிந்தனையால் முயற்சியால் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய, அது முக்கியமாக ராஜயோகம். ராஜயோகம்னா எல்லா விதமான அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையிலேருந்து தீர்ந்து ராஜா மாதிரி ஒரு வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த sevvai peyarchi கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் செவ்வாய் மாற்றம் பெறக்கூடிய பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. தசாபுத்தி ஒரு முக்கிய காரணம். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னா ராகு திசை, கேது திசை, அதே மாதிரி சனி திசை, புதன் திசை, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு பிரிவினை, ஒரு கஷ்டம், ஒரு கடன், ஏமாற்றம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே போல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், தாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.